நான் அடிக்கடி சொல்றது அதான். இப்போ ஒருத்தவங்களுக்கு 2 திருமணம் ஆகுமா, இல்லைன்னா ஏதாச்சும் பிரச்சனை ஆகுமா அப்படின்னா அவங்களுடைய தாத்தா, சித்தப்பா, பெரியப்பா இவங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. இதில் 2 கல்யாணம் யாருக்காச்சும் நடந்திருக்கான்னு அப்படியே சர்ச் பண்ணிங்கன்னா கட கட கடன்னு 4-5 இடத்துல மாட்டிக்கும். சனி ராகு காம்பினேஷன் இருந்தால் உயரத்துலேருந்து விழுந்துடுறது, எங்கேயாச்சும் போய் இடிச்சுக்கிறது, நரம்பு மண்டலங்கள் பிரச்சனை வருது, அந்த கை அப்படியே உதறிக்கிட்டே இருக்கும், கழுத்து இப்படி உதறும், இந்த மாதிரி பிரச்சனை வருது, நியூரோ டேப்லெட் சாப்பிட்றது.
ஆமா, அந்த நர்வ்ஸ் நியூரோ ப்ராப்ளம் வருது பூரா.
சில சம்பவங்கள், இவங்க இந்த வேலை பார்க்குறாங்கன்னா இவங்களுக்கு இந்த கிரக இணைவு இருக்கும், இவங்களுக்கு இந்த நோய் வரும். அப்போ சனியும் சந்திரனும் சேர்ந்தா உணவு தொழில். அப்போ சனி சந்திரன் உணவு தொழில் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, கால் நரம்புல சுருட்டை டிவிடி இருக்கு. அப்போ இப்போ என்னன்னா, இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ என்னன்னா, ஒரு சம்பவம் அல்லது ஒரு நிகழ்வு அல்லது ஒரு வேலை, ஒரு கிரக இணைவு, அந்த கிரக இணைவுக்கான பிரச்சனை, இல்லைன்னா இதனுடைய பாசிட்டிவ், இதெல்லாம் கோர்த்து பார்க்குறப்ப நம்மளுக்கு ஒரு எந்த கண்ணாடி உடைஞ்சாலும் காசு வரும், திடீர்னு பல்காக செட்டில் ஆகும்.
எந்த கண்ணாடி உடஞ்சாலும் சார், அப்ப டெய்லி ஒரு கண்ணாடி உடச்சிட்டே இருந்தா காசு
ஆனால் கண்ணாடி உடைஞ்சா குடும்பத்துக்குள்ள ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஒன்று முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாக
பொதுவா வந்து வீட்டுக்கு அசுபமா தானே சார் யோசிப்பாங்க கண்ணாடி உடஞ்சா.
இல்லைங்க, எல்லாமே நடக்குங்க. இப்போ ஒரு தாத்தா இருக்காரு, கண்ணாடி உடஞ்சோடனே தாத்தா செத்து போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க, தாத்தாவுடைய சொத்து செட்டில் ஆகுமா இல்லையா?
ம் சார், இவங்க பிறக்கிற நேரம், இவங்க பிறக்கிற வருடம் எல்லாமே வித்தியாசமா இருக்கும்போது எப்படி சார் அந்த காம்பினேஷன் இங்க வரும்?
அப்போ நம்ம பிறக்கிற இப்போ என் முகம் மாதிரியே என் பிள்ளைக்கு இருக்குது, அவங்க பிள்ளைகளுக்கு அது மாதிரி இருக்குன்றப்ப அதுக்கு தகுந்த மாதிரி தானே டயத்தில் பிறக்கும் குழந்தைங்க. எல்லாம் விதிக்கு தெரியும்ல ஸ்கெட்சு, அந்த ஸ்கெட்சை கரெக்டாக போட்டு கொண்டு வந்து பிறக்கும் வைக்கும்.
இறைதேடி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ராஜநாடி ஜோதிட முறையோட ஃபவுண்டர் rajanadi ka parthiban அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க, இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பேர் வந்து இந்த பிரச்சனையை கொடுக்குது. இது வந்து 100ல 99 பேருக்கு இந்த பிரச்சனை கொடுக்குது, சரிங்களா? அப்போ இந்த பிரச்சனை எப்போ வருது? என் பையனுக்கு 35 வயசு தான் ஆகுது, ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு அப்படின்னா நிறைய பேருக்கு 48 வயசுல வருது, ஓகேங்களா? சுச்சுவேஷன் தான், எல்லாமே சூழல் தானே. யாரும் குற்றவாளி கிடையாது, யாரும் பிளான் பண்ணி நான் வந்து தப்பு பண்ணணும்னு யாரும் பிறக்கிறது கிடையாது. சுச்சுவேஷன் தான் மாறுது. இதை இன்னுமே நெருங்கி போய் இது சரியாக நடக்குமா நடக்காதான்னு பார்க்கறதுக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி பார்க்கணும். நான் அடிக்கடி சொல்கிறது அதான். இப்போ ஒருத்தவங்களுக்கு 2 திருமணம் ஆகுமா, இல்லைன்னா ஏதாச்சும் பிரச்சனை ஆகுமா அப்படின்னா அவங்களுடைய தாத்தா, சித்தப்பா, பெரியப்பா இவங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, அவங்க பிள்ளையோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. இதில் 2 கல்யாணம் யாருக்காச்சும் நடந்திருக்கான்னு அப்படியே சர்ச் பண்ணிங்கன்னா கட கட கடன்னு 4-5 இடத்துல மாட்டிக்கும். அப்படின்னா இவருக்கும் வாய்ப்பு இருக்குது.
இது தாத்தா கொள்ளு தாத்தா யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இருந்தா இது இங்க வந்துரும்.
கொள்ளு தாத்தா வரைக்கும் போக தேவை. ஏன்னா ஒரு காலத்தில் எல்லாருக்குமே வந்து அது சமூக கட்டமைப்பு அப்படி இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய இப்போ இந்த ஜாதகர் இருக்காருன்னா இப்போ அவங்களுடைய அப்பா, அவங்களுடைய சித்தப்பா, அவங்களுடைய பிள்ளைகள், இந்த மட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பரவலாக இருக்கும்.
ஓகே, அந்த ரவுண்ட்.
அப்போ இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் இதை இருக்கிறதுக்கு வாய்ப்புனா அவேர்னஸாக இருங்க.
ம்.
நம்ம சொல்கிறது வந்து எல்லாமே, நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே அவேர்னஸாக இருக்கும். இப்போ மூர்த்தின்னு ஒரு பேர் இருக்குது அப்படின்னா தலையில் அடிபடுன்னு சொல்கிறோம். என்ன செய்யறது? பைக் ஓட்டுறப்ப ஹெல்மெட் போட்டு போங்க, கொழுப்பாக சுத்தாதீங்கன்னு தானே சொல்கிறோம் நம்ம. அதையும் தாண்டி வந்துச்சுன்னா நம்ம விதிப்படி வாங்கிட்டு போயிடலாம். நம்ம சொல்கிறது நம்மளாவே வாலண்டரியாக போய் இடிச்சுக்கிட்டு முடிச்சுக்கிட்டு நிற்காம கொஞ்சம் ஹெல்மெட் போடுறது, சேஃப்டி ஃபியூச்சர்ஸு. இப்போ ஒருத்தருக்கு வேலுன்னு பேர் இருக்குன்னு வைங்களேன், வேலுன்னு பேர் இருக்குது, அருள் வேலு இருக்கலாம், தங்கவேலு இருக்கலாம், வேலு, வேலுமணி, வேலுச்சாமி, வேல்முருகன், என்ன பேஸில் வந்து அவளுக்கு வேலுன்னு பேர் இருக்கு.
ம்.
வேல் அப்படிங்கிறது என்ன? ஆயுதம், சரிங்களா?
ஆமா.
இன்னொருத்தருக்கு தண்டாயுதம்னு ஒருத்தருக்கு பேர் இருக்கு, தண்டாயுதபாணி, தண்டாயுதம்.
ம்.
இன்னொருத்தருக்கு வேலாயுதம்னே பேர் இருக்கு.
ம்.
அப்போ ஆயுதங்களுடைய பேர்கள் யாருக்கு வந்தாலும் அவங்களுக்கு பல்லெல்லாம் உடஞ்சி கிளிப்பு போட்டு பல்லு செட்டு வைப்பாங்க. சார் ஒருத்தருக்கு ஆமாம், ஓ அப்போ சார் என்ன சார் ஒருத்தருக்கு வேலுன்னு பேர் இருக்கு, பல்லெல்லாம் அழகா இருக்கே சார் அப்படின்னா வேகமாக உடஞ்சிரும், கவலைப்படாத அப்படின்ற வேண்டியது.
ஆயுதம்னு பேர் வந்தா பல்லு இல்லாம. ம்.
அப்போ அவங்க குடும்பத்தில் இதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க ஜாதகத்தில் வந்து சனி ராகு காம்பினேஷன் இருக்கும்.
ஓகே.
சனி ராகு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் எல்லாருக்கும் இருக்கும், அவருக்கு இருக்கும், அவங்க வீட்டில் பிள்ளைகளுக்கு இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும்.
அவருக்கோ வீட்லயோ.
சனி ராகு காம்பினேஷன் இருந்தால் உயரத்துலேருந்து விழுந்துடுறது, எங்கேயாச்சும் போய் இடிச்சுக்கிறது, நரம்பு மண்டலங்கள் பிரச்சனை வருது, அந்த கை அப்படியே உதறிக்கிட்டே இருக்கும், கழுத்து இப்படி உதறும், இந்த மாதிரி பிரச்சனை வருது.
ஆமா. அந்த நர்வ்ஸ் நியூரோ ப்ராப்ளம் வருது பூரா.
நியூரோ டேப்லெட் சாப்பிட்றது. அவங்க குடும்பத்தில் லேடிஸ் எல்லாமே தைராய்டு டேப்லெட் சாப்பிடுவாங்க, ஓகேங்களா? இது எல்லாமே சனி ராகுவும் ஒரே கட்டத்தில் இருந்தாலும், சனிக்கு 1, 5, 9 ராகு இருந்தாலும் இது நடக்கும்.
ம். ம்.
அப்போ இது எப்படி சார் மாத்துறது அப்படின்னா அவேர்னஸ் ஆயிருங்க.
ஓகே. அதை மாற்ற முடியாது முன்னாடி.
போகிறப்ப உயரமான இடத்துல இருந்து கொழுப்பாக வேலை பார்க்கறது, எட்டி பார்த்துக்கிறது, இந்த மாதிரி வேலைலாம் என்ன செய்யக்கூடாதுங்க.
ஓ
இந்த சனி ராகு இருக்கிறவங்க இல்லைன்னா ஆயுதங்களுடைய பேர் குடும்பத்தில் இருக்கிறவங்க செய்யக்கூடாது. அப்போ கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். ரொம்ப ரொம்ப உயரமான இடங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உயரமான இடத்துலாம் வேலையே கிடைக்கும். எல்லாம் செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர், 12 அப்படி தான் இருக்கும். அப்போ சனி ராகு காம்பினேஷன் தான் கொஞ்சம் உயர்த்தி விட்டுரும், உயர்த்தி இருந்து கீழே தள்ளி விட்டுரும்.
ஓகே. அதுக்கே ஆப்பர்ச்சுனிட்டி அதுவே கொடுத்துரும்.
ஆமாம், அப்படி தானே கொடுக்கும் இல்லைங்களா?
நம்ம அவேர்னஸும் இருக்கணும் அதுல.
அப்போ ஒரு காலத்தில் எங்கள் தாத்தா வந்து தென்னை மரத்துலேருந்து விழுந்துட்டாரு, வீடு கட்டுறப்ப தவறி விழுந்துட்டாரு, இப்படிலாம் சொல்கிறவங்களுடைய ஜாதகத்தில் இது இருக்கும்.
ம். ம்.
அப்போ இதுவும் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி தான். அப்போ விபத்துங்கிறது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி தான்.
ஓகே.
அப்போ எல்லாமே காம்பினேஷன்.
ஓகே.
அப்போ ஒவ்வொரு கிரகத்தையுமே நம்ம ஒவ்வொரு கிரகத்தோட இணைக்கணும். இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் இருந்தால் சின்ன வயசுலேருந்து நோய், ஏதாவது வழக்கு, நண்பர்களுக்கு ஏதாச்சும் சூரிட்டி போடுறோன்ற பேரில் கொண்டு போய் காசை கொடுத்து அவனும் ஏமாந்து உங்களை ஏமாற்றி வழக்குகளாகி பிரச்சனையாகுது.
ம்.
அடுத்து செவ்வாய் சந்திரன் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருந்தா யூரினரி ட்ராக்கு, நம்ம உடம்புக்குள்ளே எங்கெல்லாம் ரத்தம் மாதிரி தண்ணி மாதிரி திரவம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கோ அதை ஃபுல்லாக ஏதாச்சும் அடைக்கிறது. அப்போ ஹார்ட்டில் வந்து கொழுப்பு அடைக்கிறது, யூரினரி ட்ராக்ல வந்து கல் அடைக்கிறது. அப்போ பைப்பு அந்த ரூட்டில் எல்லாத்துலையும் ஏதாச்சும் ஒன்று முடிஞ்ச அளவுக்கு அடைச்சிக்கிட்டே வர்றதெல்லாம் சந்திரனும் செவ்வாய்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ என்னன்னா இந்த காம்பினேஷன்கள் நம்ம பார்த்தாலே ஈஸியாக புரிஞ்சுக்கும். அப்போ ஒரு சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. சுக்கிரன் அப்படிங்கிறதும் சந்திரன் என்பதும் கர்ப்பப்பை தான்.
ஓகே.
இந்த ரெண்டும் சேரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே பிசிஓடியும் ஃபைப்ராய்டும் வந்துடும் பெண்களுக்கு.
இல்லாட்டியும் வந்துரும், இருக்குன்னாக்கா அதை சரி பண்ணணும்.
நிறைய கர்ப்பப்பை எடுக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க எல்லா ஜாதத்துலையும் சந்திரன் சுக்கிரன் நினைவு இருக்கும்.
ஆமா.
டீச்சருக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய எடுப்பாங்க. காரணம் என்னன்னா சந்திரன் சுக்கிரன் டீச்சர். தையல் மிஷின் ஓட்டுறவங்க எல்லாம் எடுப்பாங்க. காரணம் என்னன்னா தையல் மிஷின் வந்து சந்திரன் சுக்கிரன்.
அப்போ இங்கே என்னன்னா நம்மளுக்குள்ள ஒரு லாங்குவேஜ், இது ஜோசியங்கிற ஒரு லாங்குவேஜ். பார்க்குற பொருளெல்லாம் கிரகங்களாக தெரிஞ்சுச்சுன்னா அது எங்கெங்கெல்லாம் போய் ரிலேட் ஆகும்
இது வந்து இப்ப ஜென்ஸ் ஜாதகத்துல இருந்து லேடிஸ்க்கு இல்லைனாலும் அது நடக்குமா?
அவங்க. ஆமாம், கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? அப்போ அவங்க குடும்பத்துக்குள்ள அந்த பஞ்சாயத்து இருக்கு.
ஓகே.
அப்போ இது என்னன்னா சில சம்பவங்கள், இவங்க இந்த வேலை பார்க்குறாங்கன்னா இவங்களுக்கு இந்த கிரக இணைவு இருக்கும், இவங்களுக்கு இந்த நோய் வரும். அப்போ சனியும் சந்திரனும் சேர்ந்தா உணவு தொழில். அப்போ சனி சந்திரன் உணவு தொழில் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, கால் நரம்புல சுருட்டை டிவிடி இருக்கும்,
வேரிகோஸ் வெயின்ஸ் மாதிரி சொல்றாங்க.
வெரிகோஸ் வெயின் இருக்கும்.
ஓகே.
அப்போ சந்திரன்றது நரம்பு, நரம்பு மண்டலம், ரத்த ஓட்டம்.
ம்.
கால் என்பது சனி. அப்போ இப்போ என்னன்னா, இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ என்னன்னா ஒரு சம்பவம் அல்லது ஒரு நிகழ்வு அல்லது ஒரு வேலை, ஒரு கிரக இணைவு, அந்த கிரக இணைவுக்கான பிரச்சனை, இல்லைன்னா இதனுடைய பாசிட்டிவ், இதெல்லாம் கோர்த்து பார்க்குறப்ப நம்மளுக்கு ஒரு வியூ கிடைக்கும்.
ஓகே.
அப்போ ஒரு ஒரு வீட்டில் குழந்தை பிறக்குது, குழந்தை பிறந்தா சந்தோஷம். குழந்தை பிறந்த எல்லா வீட்லேயும் அப்பாவுக்கு வேலை போகும். சரிங்களா? இது இது ஆமாம், இதை வந்து புது விஷயம் இல்லை, எல்லா வீட்லேயும் நடக்கிறது, நம்மளுக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கும்.
குழந்தை பிறந்தா அப்பாவுக்கு வேலை போயிடும். இது என்ன சார் புது விஷயமா இருக்கு?
இதுக்கு காரணம் என்னன்னா, சூரியன் பலமாகும் பொழுது சூரியனுடைய நெகட்டிவிட்டியும் குடும்பத்துக்குள்ள செய்யும்.
இது பெண் குழந்தை ஆண் குழந்தை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
எந்த குழந்தையா இருந்தாலும் ஒண்ணுதாங்க.
பொதுவா குழந்தை பிறந்தா
எல்லா குடும்பத்திலையும் பாருங்க, இவன் பிறந்த நேரம் இவன் குடும்பத்துல அப்பனுக்கு வேலை போச்சுன்னு சொல்லுவாங்க. நிறைய குடும்பங்களும் இந்த கதை இருக்கும். அந்தந்த குடும்பத்துல இருக்கிறனால வெளியே தெரியாது. அப்ப பாக்குறப்ப எல்லாருக்கும் பரவலா பாக்குறப்ப
இந்த வேலை போறதுங்கிறத டிரான்ஸ்ஃபராகவும் எடுத்துக்கலாமா, இல்ல வேலையே கம்ப்ளீட்டா போயிடுமா?
வேலை போயிடும், புது வேலை ஆரம்பிப்பாங்க. ஆக மொத்தத்துல வேலையில ஒரு மாற்றம். அப்ப என்னன்னா நிறைய பேருக்கு வேலை போனா தானே அடுத்த வேலை கிடைக்கும். அப்ப இதை நெகட்டிவா எடுக்க தேவையில்ல, பாசிட்டிவா எடுக்க தேவையில்ல. ஆனா அந்த இடத்துல வேலை விஷயமா ஒரு பஞ்சாயத்து இருக்கு. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவாங்க, அவங்க அம்மாவுக்கு ஏதாச்சும் உடம்பு பிரச்சனை வரும். நிறைய பேர் வீட்டில் வீடு கட்டி முடிக்கிறப்ப அவங்க அம்மா தவறி இருப்பாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே வீடு கட்டுறதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது நீங்க.
வீடு கட்டணும் அந்த மாதிரி. நிறைய பார்த்தோன்னே என்ன நிறைய பேர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருப்பாங்க.
இல்லைங்க, இதெல்லாம் நீங்க உங்களோட லைஃபோட போட்டு ஒத்து பாருங்க. நிறைய வீடுகள் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கட்டுவாங்க. அந்த வீட்டில் போய் பாருங்க, அவங்க அம்மாவுக்கு 2 வருஷம் படுத்த படுக்கையாவே ஏதோ ஒரு பெரிய நோயோ இல்லைன்னா இவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பேச்சுவார்த்தையே இல்லாமல் பிரச்சனை இருக்கும். சில வீட்டில் ஒரு மாசத்துல வீடு கட்டி முடிச்சிருவாங்க. அவங்க அம்மாவுக்கு ஒரு மாசத்துல ஒரு சின்ன பிரச்சனை சரியாயிரும்.
இப்போ வீடு கட்டாம கட்டின வீட்டு அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம்னா, ஆமா.
என்னத்தை வாங்கினாலும் வீடு போறீங்களா, ஒரு பஞ்சாயத்தை கடந்து தான் போயாகும். அப்போ என்னன்னா சந்திரன் அப்படிங்கிறது வீடு. சந்திரன் உங்களுக்கு புதுசாக ஒரு சந்திரன் ஒன்று கிடைக்கும் பொழுது சந்திரன் தொடர்பான ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்தையும் கூடயே தான் கூட்டு வரும். ஓகேங்களா?
ஓகே.
அப்போ உங்கள் வீட்டில் வந்து எலக்ட்ரானிக் பொருள் வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு விரல் விரல் அடிபடத்தான் செய்யும். ஓகேங்களா?
சின்ன சின்ன பொருள் வாங்கினாலுமா?
ஆமாம், எலக்ட்ரானிக் பொருள் புதன். அப்போ புதன்கிற ஆமாம், விரல்லாம் வந்து மிக்சியில் விட்டு அரைச்சிக்கிட்டிங்கன்னா அப்படி இல்லை, அதாவது வந்து யதார்த்தமாக நடக்குது.
அப்ப வீட்டுல பாத்துட்டு இருக்கவங்களாம் இனிமே நம்ம எலக்ட்ரானிக் பொருள் வாங்கக்கூடாது. ஓகே.
அப்போ புதன்கிறது வந்து தோல், நரம்பு சுருட்டை, கால் சுலுக்கிக்கிறது, விரல் உடையிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது ஸ்கின் அலர்ஜி திடீர்னு வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதன் சம்பந்தமாக வீட்டில் லேண்டு வாங்க போறீங்க,
ஸ்கின் ப்ராப்ளம், டெர்மட்டாலஜி ப்ராப்ளம் வந்தா வந்து இப்போ லேண்ட் வாங்க போறோம்.
ஆமாம் ஆமாம், ஸ்கேன், ஆமாம், லேண்ட் வாங்க போகிறீங்க.
ம்.
அப்போ என்னன்னா ஒன்றை ஒன்றோடு தொடர்பு படுத்துவது. அப்போ இந்த கிரக இணைவு உங்களுக்கு தெரியணும், அது என்ன வேலை செய்யுன்றது உங்களுக்கு தெரியணும், அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தெரியணும்.
ஓகே.
இந்த காம்பினேஷன்லாம் தான் ஜோசியம்.
ம். இப்ப நீங்க சொல்றது வந்து ஒரு இது மாதிரி, அதாவது சம்பவம் மாதிரி, ஜாதகமே பார்க்காம இந்த மாதிரி விஷயம் நடந்தா அடுத்து உங்களுக்கு இப்படி நடக்க போகுது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ என்னன்னா நான் ஒன்றும் கற்பனை பண்ணி கண்ணை மூடிக்கிட்டு துணி காவி துணிலாம் போட்டுக்கிட்டு தாடி வளர்த்து உட்காரல. லாஜிக் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுற மாதிரி தானே சொல்கிறேன், நீங்களும் புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
இது வந்து என்னன்னா ஒரு சம்பவம் நம்ம வாழ்க்கையில் நார்மலாக போயிட்டு இருக்கு. அப்போ ஒருத்தர் வந்து டெய்லி வந்து விரல் உடஞ்சு உடஞ்சு கட்டு போடுற ஆள் இருக்கார், அவர் டெய்லி எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்குவாரான்னு கேட்கக்கூடாது. நான் சொல்றது லைஃப் நார்மலாக போகும்போது அப்நார்மலாக நடக்கும்.
ம்.
ஓகேங்களா? கார் ஓட்டிட்டு போறீங்க, திடீர்னு ரிவர்ஸ் எடுக்கிறீங்க, இல்லைன்னா ஃபார்வர்டு எடுக்கிறீங்க, இந்த பக்கம் ஒரு கட்டை வந்து இடிச்சு கண்ணாடி உடஞ்சு போயிடுச்சு.
ம்.
அப்போ இன்னும் ஒரு 6-7 மாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வர வேண்டிய கடன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக செட்டில் ஆயிரும். இல்லைன்னா ஏதாச்சும் லோன் கிடைக்கும்.
இது கார் கண்ணாடி தானா இல்ல வீட்டுல எந்த கண்ணாடி உடைஞ்சாலும்?
எந்த கண்ணாடி உடஞ்சாலும் காசு வரும், திடீர்னு பல்காக செட்டில் ஆகும்.
ஓகே சார், அப்ப டெய்லி ஒரு கண்ணாடி உடைச்சிட்டே இருந்தா காசு வாங்க.
ஆனால் கண்ணாடி உடஞ்சா குடும்பத்துக்குள்ள ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஒன்று முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாக
பொதுவா வந்து வீட்டுக்கு அசுபமா தானே சார் யோசிப்பாங்க கண்ணாடி உடைஞ்சா.
இல்லைங்க, எல்லாமே நடக்குங்க. இப்போ ஒரு தாத்தா இருக்காரு, கண்ணாடி உடஞ்சோடனே தாத்தா செத்து போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
தாத்தாவுடைய சொத்து செட்டில் ஆகுமா இல்லையா?
ஆமா, கிடைக்கும்.
ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் ஒரு இழப்புகள் நம்மளை விட்டு ஒரு பொருள் கைவிட்டு போகும். அந்த பொருள் எப்படி இருக்கும்னா ரொம்ப நாள் பிரச்சனையாக இருக்கும், உறுத்திக்கிட்டே இருந்ததாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நானும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரனும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். கண்ணாடி வீட்டு எங்கள் வீட்டில் ஒன்று உடஞ்சிருச்சு, அதுக்கப்புறமா அவன் மாறி போயிடுவான், நான் மாறி போயிடுவேன், அந்த பிரச்சனை எனக்கு சால்வ் ஆயிரும். நான் அந்த வீடை வித்துட்டு போயிடுறேன்னு வச்சுக்கோங்க, இந்த வீட்டுக்கான காசு கிடைக்கும். அப்போ சம்பவம் ஒன்று முடிவுக்கு வரும், ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை முடிவுக்கு வரும், பல்காக ஒரு செட்டில்மெண்ட் ஆகும்.
ம்.
அப்போ காசு அதுலேருந்து கொஞ்சம் ஃப்ளோ நல்லாயிருக்கும். அப்போ கண்ணாடி பொருள் உடையிறப்ப பூரா ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை, ரொம்ப நாள் ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருக்குன்னா கண்ணாடி பொருள் உடச்சுன்னா அது முடிய போதுன்னு அர்த்தம்.
ம்.
அது உங்கள் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம். சொல்ல முடியாத பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள அவங்கள்ட்ட சொன்னால் சண்டையாயிரும், இந்த பிள்ளைகிட்ட பேசினா சண்டையாயிரும், அப்பாட்ட பேசினா சண்டையாயிரும்னு சொல்லி எத்தனையோ குடும்பங்கள்ல பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் கண்ணாடி பொருள் உடையிறப்ப படக்குன்னு அந்த பிரச்சனை முடியும். நான் இதை சொல்றப்ப அதையும் சொல்லிடுறேன்.
இப்போ சில பேர் டெய்லி ஒரு கண்ணாடியை உடைங்க, உங்களுக்கான வாழ்க்கைக்கான பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகுங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு.
அதான் வந்துங்க டெய்லி கண்ணாடி. அப்போ கண்ணாடி உடைக்கிறான் பார்த்தீங்களா, கண்ணாடி கடை வச்சிருக்கேன், அவன் என்ன கோடீஸ்வரனா?
ம். ம்.
நான் சொல்றது அப்நார்மலாக.
எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய சம்பவம்.
காரை திருப்புறீங்க, கண்ணாடி உடையுது. இல்லைன்னா என்னைக்கோ ஒரு நாள் உடைக்கிறீங்க, டெய்லி 2 கண்ணாடி உடைக்கிறீங்க அப்படின்னா உங்களை மாதிரி டுபாக்கூர்னு அர்த்தம்.
ம்.
கண்ணாடி பொருள் தேவையில்லாமல் கண்ணாடி பொருள் காசு கொடுக்க வேண்டியதான் இல்லைங்களா?
ம்.
நான் சொல்றது வாழ்க்கையில் யதார்த்தமான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவம்.
ம்.
நான் ஒரு இடத்துல சொன்னேன், குதிரையை பார்த்தா காசு வரும்னு சொன்னேன். இப்போ குதிரை மேய்க்கிறவன் இன்னும் பீச்சில் ஆ
உங்க பதிவுல நாங்க ஒண்ணு பார்த்தோம். அதாவது இந்த நிமிஷம் இந்த சம்பவம் நீங்க என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நிகழும்.
ஆ ம் ம்
இப்ப பார்த்தா நிறைய பேருக்கு இந்த திருமணம் நடக்காம இருப்பாங்க, குழந்தை பேர் தாமதம் இருக்கும். இதற்கான கிரக இணைவுகள் ஏதாவது இருக்கா? முதல்ல வந்து இந்த நிறைய பேர் திருமணம் நடக்காம இருப்பாங்க, எல்லா கோயிலுக்கு போய் பரிகாரம்லாம் நிறைய பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கான கிரக இணைவு எப்படி இருக்கும், எந்த காலகட்டத்துல நடக்கும்?
ஓகே. திருமணம் நடக்காமல் இருக்கிறது ஒன்று, அடுத்து சந்ததி விருத்தி இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே ஒரே ரிலேட்டடான பிரச்சனை.
ம். ம். ம்.
ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய கிரகம் சில குழப்பங்கள் இருந்தால், செவ்வாய் என்ற கிரகங்கள் சில குழப்பங்கள்ல பெண் ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுல சிக்கல் இருக்கும். இது தனி. இந்த சுக்கிரனும் நல்லா இருக்கு, செவ்வாயும் நல்லா இருக்கு, எல்லாமே கிளியரா இருக்கு, அதுல எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை, டிஸ்டர்ப்லாம் இல்லை, சூப்பரா இருக்கு அப்படின்னாலும் கூட சிலருக்கு கல்யாணம் நடக்காது. இப்போ நேற்று ஒருத்தர் கால் பண்ணாங்க, 49 வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் நடக்கல. அவங்களுடைய சகோதரிக்கும் கல்யாணம் நடக்கல. அவங்க சகோதரனுக்கு ஒருத்தனுக்கு கல்யாணம் நடந்திருக்குது, அவருக்கு குழந்தை இல்லை. இது மாதிரி குடும்பங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க தானே நீங்களே.
கேள்விப்பட்டிருக்கேன்.
சாதாரணமாகவே நிறைய குடும்பங்களை பார்த்தீங்கன்னா 45 42 இருக்கும். அண்ணனுக்கு அப்படி இருக்கும், அவர் கல்யாணம் ஆகாம இருப்பார், அவங்க அம்மாவை பார்த்துட்டே இருப்பாங்க சிலர், அவங்க அப்பாவை பார்த்துக்குவாங்க, கல்யாணம் ஆகாமையே இருக்கும்.
ம் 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 ம். ஆமா.
45 50 60லாம் போயிடும். கேட்டோம்னா எங்கள் அண்ணன் அங்கே இருப்பாருன்னு பாரு, அண்ணனுக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கும், இங்கேருந்து டெல்லியில் இருப்பார், ஆனால் ஹையர் போஸ்டிங்கில் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க.
ம். ஆமா.
சிலர் வேலையை விட்டுட்டு குடும்ப வீட்டிலேயே உட்காந்துருக்க ஆளுகளாக இருப்பாங்க.
ம்.
இவங்க ஜாதத்துலலாம் என்ன சார் இருக்கும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சூரியனும் புதனும் தனித்து ஒரு கட்டத்தில் இருந்தால் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் எல்லா இடங்களையும் சொல்லிட்டு வரேன்.
ம். ம்.
இதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்களான்றது தெரியல. ஆனால் நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறப்ப, சார் நீங்கள் சொன்னது மாதிரி நாங்கள் வீட்டில் போய் பார்த்தோம், என் ஜாதகத்தில் இருந்துச்சு. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, சிம்டம்ஸ். ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை தான் பிறந்திருக்கு அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் அந்த சூரியன் புதன் அவங்க குடும்பத்தில் தொடர்ந்து வருதுன்னு,
ம். ஒரே குழந்தை இருக்கிற எல்லாருக்குமே.
ஒரே குழந்தை எல்லாருக்குமே. அதே மாதிரி மொதல் குழந்தைக்கு 10 வயசு இருக்கும், ரெண்டாவது குழந்தைக்கு 2 வயசு இருக்கும்.
வித்தியாசம், வயது வித்தியாசம் இருக்கிறது.
வயது வித்தியாசம் 5 வயசுக்கு மேலே இருக்கும் ரெண்டு குழந்தைகளுக்கு.
ஓகே.
அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் தொடர்ந்து எல்லா ஜாதகத்துலையும் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? இதுக்கு என்ன காரணம்னா, அம்மாவும் அப்பாவும் சரியாக காம்பினேஷனில் இல்லை, அவங்களுக்குள்ள உறவுகள் சரியில்லை. வெளி தோற்றத்துக்கு நல்லா இருக்கலாம், சிலருக்கு வெளி தோற்றத்துக்கே தப்பாக இருக்கும், சிலருக்கு வெளி தோற்றத்துக்கு நல்லா இருக்கும், குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டைலாம் இருக்கும். சிலருக்கு சண்டையெல்லாம் போட மாட்டாங்க, மியூச்சுவலாக நல்லா இருப்பாங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா இயற்கையாகவே வந்து ரெண்டு பேரும் வேற வேற ஊரில் வாழ்வாங்க. ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா சார் அப்படிங்கிற. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், இருக்கணுமே சார்.
ம்.
சார் சூப்பரான கப்புள் சார், டெய்லி வீடியோ காலில் பேசுகிறோம் சார். வீடியோ காலில் பேசுவீங்களா? 17 வருஷம் ஆச்சு சார் கல்யாணம் பண்ணி. நான் அப்பப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு, ஒரு வாரம் 1 வீக் 2 வீக் தான் வருவேன். நான் வந்து ஃபாரினில் இருக்கிறேன், என் ஒய்ஃபு காரைக்காலில் இருக்கிறாங்க. அப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அவங்களுக்கு உள்ள சண்டை இல்லாட்டினாலும் கூட பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாமல்
இது வேலை வாய்ப்புக்காக வெளியூர் போயிருந்தாலும் சரி.
எப்படி ஏதோ ஒரு காரணம், அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு காரணம் இருக்கும், இல்லைன்னா அவங்களுக்குள்ள சின்ன சண்டை இருக்கும், ரெண்டு பேத்துக்குள்ள மியூச்சுவல் பிரச்சனைகள் இருக்கும், இல்லைன்னா உடம்பு ரீதியாக நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது, இல்லாட்டினா இப்போ அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகளில் வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கும்.
ம்.
ஆக மொத்தத்தில் அவங்களுக்குள்ள அந்த சந்ததி விருத்தியையோ அல்லது குடும்பத்துக்குள்ள இருக்க அந்யூன்யத்தையோ தடை செய்யும். இது சந்ததிகளுக்கும் போகும். பிள்ளை ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் சூரியன் புதன் இருக்கும். அப்போ அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ல பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த
அது எப்படி சார் இவங்க பிறக்கிற நேரம், இவங்க பிறக்கிற வருடம் எல்லாமே வித்தியாசமா இருக்கும்போது எப்படி சார் அந்த காம்பினேஷன் இங்க வரும்?
அப்போ நம்ம பிறக்கிற இப்போ என் முகம் மாதிரியே என் பிள்ளைக்கு இருக்குது, அவங்க பிள்ளைகளுக்கு அது மாதிரி இருக்குன்றப்ப அதுக்கு தகுந்த மாதிரி தானே டயத்தில் பிறக்கும் குழந்தைங்க.
எல்லாம் விதிக்கு தெரியும்ல ஸ்கெட்சு, அந்த ஸ்கெட்சை கரெக்டாக போட்டு கொண்டு வந்து பிறக்க வைக்கும். இப்போ வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் இதாச்சும் வந்து ஒரு ஆளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அதனுடைய ஜீன் கரெக்டான டயத்தில் இருக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பெண்ணு வந்து பொருத்தம் பார்க்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோ பார்த்துருக்கக்கூடிய பாருங்க, இந்த 4 கார்னரை உபயராசிகள்னு சொல்லுவாங்க.
ம்.
செவ்வாய் அந்த இடத்துல உபயராசிகளை நான் சொல்றது மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இந்த 4 ராசியில செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க ஜாதகத்துலையும் அதே மாதிரி செவ்வாய் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு 100க்கு 80% 85% ஒத்து போகும். இவர் வந்து இன்னொரு பெண்ணோட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறாருன்னு வைங்களேன், வேற மாதிரி, அவங்க ஜாதகத்துலேயே அதே மாதிரி செவ்வாய் வந்து நிற்கும். ஏன்னா விதி அவ்வளோதான்,
இந்த கார்னர்ல செவ்வாய் இருக்கிறவங்க ஒய்ஃபுக்கும் இப்படி இருந்தா இதே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஷிப் அது.
எல்லாமே அதே மாதிரி. அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் நீங்கள் அதை எடுத்துக்க தேவையில்லை. நான் சொல்கிறது அப்படியும் அந்த உறவுகள் கூட அப்படி தான் வருங்கிறேன்.
ம். ஓகே.
அப்போ இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் செவ்வாய் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், அவங்க பிள்ளைகளுக்கும் வரும்.
ஓகே.
அப்போ இது எப்படி தான் நடக்குதோ எல்லாமே இயற்கையாக நடக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்துருக்குது அப்படின்னா அவங்க பிள்ளை ஜாதகத்திலே சூரியன் புதனும் சேர்ந்துருக்கும். இப்படியே லூப் லூப்பாக வரும். இந்த சூரியன் புதனோட சுக்கிரன் சேருதுன்னு வைங்களேன், ஒரு ஜாதகத்தை இறக்குவீங்க, சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கு, 3 முக்கூட்டு கிரகம் தானே சார், பார்த்தாச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஆமா, பக்கத்துல தான்.
நான் சொல்றது சூரியன் புதன் மட்டும் இருக்குது, சுக்கிரன் தாண்டியே முன்னாலே வந்துச்சுன்னா பிரச்சனை
இப்ப நீங்க இந்த சூரியன் புதன் சொன்னது 1 5 7 9 காம்பினேஷன்ல இருந்தாலும் இதே பலன் தானா?
இல்லை. சூரியன் புதன் வந்து 1 5 7க்குலாம் போகாது. சூரியனும் புதனும் 3 11க்கு போங்க, அதை நம்ம எடுத்துக்கல.
ஆமா, தள்ளி போகாது.
நான் சொல்றது ஒரு கட்டத்துக்குள்ள மட்டும்தான், ஒரே பாக்ஸுக்குள்ள இருந்தா.
ஒரே பாக்ஸ்குள்ள. ஓகே.
இந்த பாக்ஸுக்குள்ள ராகுவோ கேதுவோ சேர்ந்தா அந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஒருவேளை இந்த பாக்ஸுக்குள்ள சந்திரன் சேர்ந்துருச்சு, அல்லது புதனும் சூரியனும் இருக்கு, அதுக்கு 1 5 7 9 சந்திரன் இருக்கு அப்படின்னா இது மாற்று தாய் குழந்தைகளை வளர்க்கக்கூடிய அமைப்பு. தத்து பிள்ளைகள் இருக்காங்க இல்லைங்களா, இந்த IVF இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து இந்த சூரியன் புதன் தனித்திருப்பது, அல்லது சூரியன் புதனுடன் தனித்திருந்த சூரியன் புதனுடன் ராகுவோ கேதுவோ சேருவது, இது எல்லாமே IVF, செயற்கை முறையில கருக்கூட்டக்கூடிய IVF IUFன்னு சொல்லக்கூடிய எல்லாமே, டோனர் வாங்கி செமன் டோனர் வாங்கி பெற்றுக்கக்கூடியது, அப்புறமா வந்து இந்த சரகேசி மதர்னு சொல்லக்கூடியது, இது எல்லாமே வந்து சூரியன் புதன் காம்பினேஷன்.
ஆமா. ஆமா.
இப்போ நாங்கள் படிக்கிறப்பயே எனக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார் எங்கள் தாத்தா என்ன சொல்லுவார்னா, நீ ஏதாவது ஒரு ரூல் கண்டுபிடிச்சிருந்தா அதை ராமருடைய ஜாதகத்தில் அப்ளை பண்ணிப்பாருன்னு சொல்லுவார். ராமருக்கு ஜாதகம் இருக்கான்ற கேள்வியெல்லாம்
ஏன் வந்து அவர் கூட மட்டும் ஏன் கம்பேர் பண்றீங்க?
இல்லைங்க. அது என்னன்னா, ராமர் அப்படிங்கிறவர் எப்போ பிறந்தாரு, எத்தனாவது யுகம் பிறந்தாரு, அவர் வந்து உண்மையிலே வாழ்ந்தாரா, அந்த வாழ்ந்த காலத்தில் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ராகுக்கு எதுவே இல்லை ராமர் வாழ்ந்த காலத்துலன்னு கதை விடுவாங்க. அப்படிலாம் இல்லை, அது வந்து ஒரு கான்செப்டுவல் ஜாதகம். ஏன்னா ராமருடைய ஒவ்வொரு கிளைக்கதையும் என்னுடைய 18 வயசுல நான் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சரியா தெரியாது. உங்களுடைய 18 வயசுல நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கும்போது யாரை சந்திச்சீங்கன்னு உங்களுக்கு மறந்து போயிடும். ஆனா ராமருக்கு 18 வயசுல என்ன நடந்துச்சுன்றது காவியத்துல இருக்கு.
ஓகே.
அப்போ என்னால் எல்லா எப்போ பார்த்தாலும் ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி ஓட்ட முடியும். கிளை கதைகள் நிறைய இருக்குது. எனக்கு ஜோசியம் சொல்லி கொடுக்குறப்ப ராமர் கதையை சொல்லி, ராமர் ஜாதகத்தை சொல்லி, இந்த கிரகங்கள் இணைஞ்சிருக்கிறதுனால தான் இந்த சம்பவம் ராமர் ஜாதகத்தில் நடந்துச்சு, அதனால தான் இந்த ஜாதகத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த ராமருக்கு நடந்துச்சுன்னு சொல்லுவார்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ராமருடைய ஜாதகத்தில் சூரியனும் புதனும் மேசராசியில் இருக்கு.
ம்.
ஓகேங்களா?
பட் அவருக்கு குழந்தைகள் இருக்கே சார், நீங்க சொல்ற மாதிரி.
நான் சொல்லிடுறேன். அப்போ ராமருக்கு வந்து 13 வயசுல கல்யாணம் ஆச்சுங்க.
ம்.
ஓகேங்களா? 11 வயசு, சீதாவுக்கு வந்து 7 வயசுன்னு சொல்றாங்க பாடல்கள்ல சொல்றாங்க. இதுக்கான எவிடன்ஸ்லாம் நான் வந்து இலக்கணத்துல இலக்கியத்துல பேர்ல அதெல்லாம் நீங்க போய் தேடிக்கலாம் எல்லாருமே. அவங்க ரெண்டுத்துக்கு ஆச்சு. அவங்களுக்கு குழந்தை எப்போ பிறந்துச்சு அப்படின்னா காட்டுல போயிட்டு அந்த இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்றாங்க, பட்டாபிஷேகம் பண்றாங்க. ராம பட்டாபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமா சீதா வந்து என்ன செய்யறாங்கன்னா கன்சீவ் ஆகுறாங்க.
ம்.
இந்த குழந்தைய நான் காட்டுல தான் பெத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க விரும்பி போய் அங்கே பெத்தெடுக்கிறாங்க. இதுதான கதை.
ஆமா.
அப்போ காட்டுலயே 14 வருஷம் சொல்லி கதை இருக்கு.
ஆமா.
அதுக்கு முன்னாலேயே இவங்க கல்யாணம் பண்ணி வாலிப வயதுக்கு வந்துட்டு பட்டாபிஷேகம் பண்றப்ப தான் இவர் காட்டுக்கு அனுப்புறாங்க இல்லைங்களா?
ஆமா. ஆமா.
அப்ப ராமர் திருமணம் பண்ணது சின்ன வயசுல. அப்ப குழந்தை பாலியல் சின்ன வயசு திருமணமெல்லாம் கேட்கக்கூடாது. அது 4வது யுகம். உங்க பாட்டிக்கே 12 வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆமா. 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 ஆமா.
அப்போ எத்தனை யுகத்துக்கு முன்னால் நடந்தது. அப்போ அப்படியே வரும்போது அவர் வந்து வேற ஒரு வீட்டில் வளர்றாரு. வளர்ந்து அவர் ஒரு பருவம் வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் பேசி இப்போ பட்டாபிஷேகம் பண்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க சித்திக்காரங்க வந்து வேணாம்னு சொல்றாங்க. அப்புறம் காட்டுக்கு போறாங்க. இது பெரிய கதை.
ஆமா.
அப்போ போயிட்டு திருப்பி முடிஞ்சுட்டு எல்லாம் முடிச்சு அந்த வனவாசம் முடிஞ்சு வந்து பட்டாபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் கன்சீவ் ஆகி இந்த அம்மா வந்து திருப்பியும் காட்டுக்குள்ளேயே போய் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு போறாங்க.
ம்.
எத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தது. இந்த சூரியன் புதன் இருக்கிறதுனால என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவருக்கு பிறந்தது லவா குசா 2 பேர். லவா மட்டும்தான் வந்து இவங்களுக்கு பிறந்த குழந்தை.
ம்.
அப்போ குழந்தை பிறந்துருது. அந்த குழந்தைய வந்து சீதா பிராட்டி வந்து தன்னுடைய குடில்ல, காட்டில் இருக்கக்கூடிய குடில்ல வச்சு வளர்க்குறாங்க, பேணி வளர்க்குறாங்க. அப்போ தடாகத்தில் போய் தண்ணி எடுப்பதற்காக குடங்களை எடுத்துக்கொண்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா கிளம்புறாங்க.
ம்.
கிளம்புறப்ப வீட்டில் பிள்ளையை படுக்க போட்டுட்டு கிளம்புறப்ப அங்கே ஒரு முனிவர் இருக்கார். அந்த முனிவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. போயிட்டு அவங்க அங்கே போனதுக்கு அப்புறமா ஏதோ ஒரு பாம்பு கீரி உள்ளே வந்துருச்சு, சண்டை வந்துருச்சு அப்படிங்கிறப்ப இந்த குழந்தை தவந்து வெளியே போயிடுச்சு.
ம்.
அப்போ பாம்பும் கீரியும் வரப்ப கீரி வந்து பாம்பை கடிச்சு போட்டுருச்சு. இந்த முனிவர் எந்திரிச்சு பார்க்குறப்ப வெறும் ரத்தமாகவும் சதைகளாகவும் பிஞ்சு பிஞ்சு கிடந்தது. அப்போ இந்த கீரியோ பாம்போ வந்து குழந்தைய கொலை பண்ணி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தர்ப்பை புல் ஒன்று எடுத்து என்ன செய்யறாருன்னா செஞ்சு அந்த குழந்தைக்கு உயிர் கொண்டு வந்துடுறாரு. யாருக்குன்னா அந்த பாம்புக்கு குழந்தை உயிர் கொடுத்துட்றாரு,
பாம்பா இருக்கிற ரூபத்தை வந்து குழந்தையா மாத்திடுறாரு.
குழந்தையா மாத்திடுறாரு. அப்போ அந்த பக்கமா இருந்து வந்த சீதா பிராட்டி புலம்பிக்கிட்டே வந்திருக்கு. இந்த ஆள்கிட்ட வேலையை கொடுத்துட்டு போனோம்னா இந்த ஆள் இப்படி தான் தூங்கிக்கிட்டே இருப்பான், இவனுக்கு புத்தி இல்லை, பிள்ளை எப்படியா விட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி இடுப்புல தூக்கிட்டு அவனை 2 அடி அடிச்சுட்டு நம்ம அப்படியே ஒரு கதை ஒரு திரைக்கதை வாங்கல.
ஆமா ஆமா, எடுத்துட்டு வராங்க.
அப்போ என்னன்னா உள்ள வந்தோன்னே இங்க ஒரு குழந்தை இருக்கு.
சீதா இடுப்புல ஒரு குழந்தை இருக்கு. அப்ப என்ன இப்படி ஆகிப்போச்சுன்றப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, மன்னிச்சுக்கம்மா, இப்படி இப்படி நடந்து போச்சு சம்பவம், நீ போனோடனே என்னமோ நடந்திருக்குது, நான் வந்து உனக்கு பயந்துக்கிட்டு இந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்துட்டேன், இப்போ இதையும் நீ வச்சுக்க, கோடாரி கதை மாதிரி 3 கோடாரி உனக்கு தான்ற மாதிரி இதையும் நீ வச்சுக்கங்கிறப்ப அப்போ லவா குசா.
ரெட்டை குழந்தைகளுடைய அமைப்பு.
அப்போ ரெட்டை குழந்தைகள் இல்லைங்க, இது ஒரு குழந்தை பிறந்து தவக்கிற அளவுக்கு வந்துருச்சு, இன்னொரு குழந்தை ஐவிஎஃப்ல பிறந்த குழந்தை, செயற்கை கரு.
ஆமா, இது வேற பிறந்து. ஆமா. ஓ, இது அப்படி எடுத்துக்கணும் நம்ம.
அந்த காலத்திலேயே என்ன ஆயிருக்கு கற்பனை பண்ணிக்கிறான் பாருங்க.
செயற்கை. ஆமா, இந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
அப்ப தர்ப்பை புல் மூலமாக ஒரு குழந்தை, அப்ப அவருடைய ஜாதகத்துல சூரியன் புதன் இருந்துச்சு இல்லையா, அவருக்கு தர்ப்பை புல் மூலமா ஒரு குழந்தை பிறந்திருக்கா இல்லையா?
கண்டிப்பா
அப்ப இப்ப ராமர் ஜாதகத்தை எடுத்து அப்ளை பண்றப்ப இது உண்மையாகிறப்ப இங்க கொண்டு வந்து நம்ம பாக்குறப்ப போன வாரமோ போன மாசமோ போன வருஷமோ எத்தனை ஜாதகத்தை பார்த்தாலும் அவங்க எல்லாம் ஐவிஎஃப்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐவிஎஃப் கரு எடுத்து வளர்ந்துகிட்டு இருக்குங்கிறாங்க, 3 மாசம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம போகணுங்கிறாங்க.
எடுத்து. ஆமா
அப்ப இதெல்லாம் வந்து நம்ம எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னால கதை எழுதி வச்சுக்கிறான்.
ஆமா.
அப்ப சூரியனும் புதனும் இருக்கு, அந்த ஜாதகத்துல புதன் வக்ரமாயிருக்கு.
ம்.
ராமருடைய ஜாதகத்துல புதன் வக்ரமாயிருக்கு. ஒரு வக்ரமான கிரகத்துடன் சூரியன் சேர்ந்தால் சூரியனுக்கு 2 தாரம். அப்ப புதன் எந்த வக்ரமான கிரகமோ
இது புதன் வக்கரத்துக்கு மட்டும்தானா இல்ல பாக்கி கிரகங்கள்? இப்ப சூரியன் கூட ஒரு உதாரணத்துக்கு ஒரு சுக்கிரன் வக்கரமா இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம்.
அவங்க அப்பாவுக்கு 2 தாரம், இல்லைன்னா அவங்க அப்பா இருக்க மாட்டார், 2ல 1 நடக்கும். ஓகேங்களா? அப்ப தசரதனுக்கு எத்தனை தாரம்னா 60,000 தாரம் இல்லைங்களா?
ஆமா
அப்ப சம்பவம் முடிஞ்சு போச்சுங்களா? அந்த புதன் வக்ரமாகி பின்னால போகும்பொழுது அங்க உச்சமான சுக்கிரன் அங்க இருக்கு.
ஆமா
அப்ப சுக்கிரனோடும் இது வக்ரமான கிரகங்கள் சேரும் பொழுது மனைவியும் சந்தேகப்படுறாங்களா இல்லையா?
ஆமா. நிறைய அந்த நிறைய பிரச்சனை இந்த மாதிரி சந்தேகத்தினாலதான்.
அப்ப அவன் அந்த மனைவிய இன்னொருத்தன் அபகரிச்சுட்டு போய் எத்தனை வருஷம் வச்சிருந்தான்?
ம்.
அப்ப ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடன் வக்ரமான கிரகம் சேர்ந்திருந்தாலோ, சுக்கிரனுக்கு அடுத்த கட்டங்களில் வக்ரமான கிரகம் இருந்தாலோ இந்த ஜாதகருடைய மனைவி பிறர் அபகரிக்கிறார்கள். முடிஞ்சா சப்ஜெக்ட். அப்ப என்னன்னா எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. அப்ப இதெல்லாம் தேடி தேடி பார்க்க, அப்ப சூரியனும் சந்திரனும் புதனும் சேர்ந்திருந்தா, அது சூரியனும் புதனும் சேர்ந்திருக்க ஒரு கட்டத்துக்குள்ள அதுக்கு 5, 7, 9 சந்திரன் இருந்தா வேறு ஒரு குழந்தை நமது வீட்டில் வளருது. அப்ப பாத்தீங்கன்னா இவரே தத்து கொடுத்துருப்பாங்க யாருக்காச்சும், அல்லது இவங்க குடும்பத்துல இருக்கவங்க யாராச்சும் தத்து வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா பெரியம்மா பிள்ளையோ சித்தப்பா பிள்ளையோ இவங்க வீட்டுல வந்து வளர்ந்துருக்கும்.
ஓகே. இவங்க வீட்டுல வளர்ற மாதிரி இருக்கும்.
இல்லைன்னா இவர் போய் 5 வருஷம் வேற ஊர்ல போய் காலேஜ் படிக்கிறதுக்காக மாமா வீட்டுல வளர்ந்துருப்பாரு.
ம். ஓகே. ஏதோ ஒரு சூழ்நிலையில சொந்தக்காரங்க வீட்டு
அடுத்து என்ன நடக்குதுன்னா இதே காம்பினேஷனுக்கு சூரியன் புதன் தனித்து இருக்குது, அதுக்கு 5, 7, 9 சந்திரன் இருக்கு. அவங்க என்ன செய்யறாங்கன்னா ரெண்டாவது திருமணம் பண்றாங்க. அந்த திருமணம் பண்ணக்கூடிய பெண்ணுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு,
ஏற்கனவே குழந்தை இருக்கிற பெண்ணை தான் இவங்க கல்யாணமே பண்ணுவாங்க.
கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா அடுத்த குழந்தை இவனை அப்பாவன்னு கூப்பிடுற அளவுக்கு வீட்டுல வந்து உட்காந்துருக்கு இல்லையா?
ஆமா.
அப்ப நம்ம புரிதல் வந்து இங்க ரொம்ப விரிவடைய வேண்டியது இருக்குது. இங்க வந்து யாரையும் குற்றவாளியாகவோ இவன் ஐயா அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுக்கு தானே தெரியும் இல்லைங்களா அவங்களுடைய கஷ்டம்.
ஒருவேளை அந்த சின்ன பிறந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, அப்ப என்ன பண்றது?
தெரிஞ்சுக்க வேண்டியதான்.
ஸோ ஃபியூச்சர்ல இப்படிதான் வருங்கிறது உத்தரவாதமான ஒரு விஷயம்.
கண்டிப்பா அப்படிதான் தெரியும். அவ்வளவுதான் தெரிஞ்சுக்க வேண்டியதான். இது என்ன செய்ய முடியும்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது, அப்போ ஒரு ஜாதகத்துல குருச்சந்திரன் சேர்ந்துருக்கு, பார்க்குறோம் திறக்கிறோம், குருச்சந்திரன் சேர்ந்துருக்கு.
ம்.
இவங்க வந்து வேற வீட்டில் தான் வளர போறாங்கன்னு தெரியும் நம்மளுக்கு. என்ன செய்யறது?
ஆமா.
குழந்தை பிறந்திருக்குது, குழந்தை பிறந்தோடனே டேட்டா பொறுத்து போடுறீங்க, குருச்சந்திரன் சேர்ந்துருக்கு. அப்போ இவங்க குருச்சந்திரன் சேர்ந்துருக்குது, சந்திரனுக்கு 5ல சூரியன் இருக்குன்னா இவங்க அம்மா அப்பாவை பிரிஞ்சு அம்மா குடும்பத்தை வழி நடத்த போறாங்க. அந்த அம்மாவும் அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டில் போய் இருக்க போறாங்க. அந்த அம்மா அப்பாவோட அரவணைப்புல அந்த குழந்தை வளர போகுது, தாத்தா பாட்டி கையில வளர போகுது.
ஓகே.
அப்ப தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? அப்ப குருச்சந்திரன் சேர்ந்துருந்தா அந்த பலன் வந்துடும். அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்றது? குழந்தை பிறந்த குழந்தை அவ்வளவுதானே, அதோடைய விதி அப்படித்தான் போக போகுது.
ஆமா.
அப்ப எல்லாம் விதி இப்படித்தான் போகும்னு தெரியும். எழுதி கொடுத்துடலாம் பேப்பர்ல, ஆனா அது நடந்தே தீரும். அது ஒண்ணுமே. அப்ப இதெல்லாம் வந்து காலப்போக்குல
இவங்க கரெக்டா பிளான் பண்ணிக்கலாம். இப்படி நடக்க போறதுக்கு கரெக்டான ஒரு பிளான் போட்டு பண்ணிக்கலாம்.
அதுவும் நம்மளால வந்துங்க சில விஷயங்களை ஒரு பவுண்டரியை தாண்டி இமேஜின் பண்ண முடியாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னால, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால இன்னைக்கு நடக்கக்கூடிய சம்பவங்கள்ல நான் உங்களுக்கு சொன்னேன்னா இது முக்கியத்துவம் இல்லாமல் இருக்கும்.
ம்.
இதனுடைய வேல்யூ உங்களுக்கு புரியாது. உங்களுடைய எதிரி இவன் தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா இந்த சுச்சுவேஷன்ல இருக்கும்போது தான் அந்த எதிரியினுடைய பவர் தெரியும்.
ம். தெரியும்.
இந்த சுச்சுவேஷன் தான் தெரியும். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால, 10 வருஷத்துக்கு முன்னால இந்த சுச்சுவேஷனே உங்களுக்கு முக்கியம் இல்லாத சுச்சுவேஷனாக இருக்கும். இதெல்லாம் ஒரு மேட்ரு, இது ஒரு சப்பு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருக்கக்கூடிய எதிரி தான் தெரியும் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன கதை சொன்னாலும், இப்ப இந்த பையனுக்கு 2 திருமணம் ஆகும்னு சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. அது எப்படிங்க ஆகும்? பையன் நல்ல பையன்வாங்க. பையன் நல்ல பையன், நான் கெட்ட பையன் நான் சொல்லவே இல்லையேம்மா, நான் கெட்ட பையன் நான் சொல்லவே இல்லை.
ம்.
பையன் நல்ல பையன் கெட்ட பையன் அதான் சொன்னா இல்லை, இந்த பையனுக்கு 2 திருமணங்கள் காரணம் இருக்கு. இது வந்து இவங்க குடும்பத்திலேயே வருது.
இப்ப இந்த சூரியன் புதனுக்கு நீங்க டிஸ்அட்வான்டேஜ், அதாவது இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு, நீங்க இது அட்வான்டேஜ், அதாவது இதற்கு இது ரெண்டு சேர்ந்து இருந்தா நற்பலன்கள்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
அட்வான்டேஜ்ன்றது நற்பலன்கள், ஆளுமையான பணிகள் கிடைக்கும், ஆளுமையான படிப்புகள் கிடைக்கும்.
ம்.